வாழ்த்துக்கள் நண்பர்களே, இது நந்தவனம், நான் உங்கள் அமீர். இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இப்போது இது சைனீஸ் வந்து மணி பிளான்ட். இந்த மணி பிளான்ட்டு கிடைக்காம ரொம்ப நான் தேடிட்டே இருந்தேன். ஆனால் இதுக்கு பதிலாக இதே மாதிரி இருக்கிற நீர்வாழ் தாவரங்களை வந்து கொடுத்து ஏமாற்றிட்டே இருந்தாங்க. பிறகு ஒரு நட்பு வட்டத்தில் நண்பர்கள் மூலயமா எனக்கு ஆன்லைனில் நான் வர வச்ச ஒரு இது மணி பிளான்ட், இது சைனீஸ் மணி பிளான்ட்டுன்னுவாங்க. ரொம்ப அற்புதமான இலைகளோட நல்ல ஒரு வடிவத்தோடு கிடைக்கிற ஒரு தாவரம் இது. சைனீ பாருங்கள் எப்படி உருட்டை உருட்டையாக இலைகள் இருக்க, அழகான தடிமனான இலைகள். இதுவும் இந்த நீர்வாழ்வு தாவரம்னு சொன்னேன்னே, அந்த தாவரம் ஏறக்குறைய வந்து இலைகள் அமைப்பு இப்படி இருக்கும். ஆனால் இதனுடைய அடித்தண்டு பாருங்கள், இந்த அடித்தண்டு ஒரு கனமான ஸ்டெம் மாதிரி, தண்டு மாதிரியே வளர ஆரம்பிக்கும். இந்த ஒரு குச்சி மாதிரி வந்து அந்த குச்சிகளில் வந்து இந்த இலைகள் வர ஆரம்பிக்கும். இதுதான் இதனுடைய அடையாளம். பெண்ணவுட்டுன்னு சொல்கிற இன்னொரு தாவரம், நீர்வாழ் தாவரம் வந்து அது நிறைய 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 கிளைகளோடு வந்து வர ஆரம்பிச்சிடும். அது தண்டுகளோட நிறைய தண்டு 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 குட்டி குட்டி தண்டுகளாக அது வர ஆரம்பிச்சிடும். அது அல்ல இது இந்த சைனீஸ் மணி பிளான்ட்ன்றது இப்படி தான் இருக்கும். அழகாக நல்லா இன்னும் உயரமாக வளர்ந்து நிற்கும். இது வாங்கும்போது கவனமாக நீங்கள் இது ஆன்லைன்லேயோ ஆஃப்லைன்லேயோ வாங்கும்போது கவனமாக வாங்குங்க. ஏமாத்துதல் நிறைய நடந்துகிட்ருக்கு. மாஃபியா கொள்ளர்கள் வந்து அதிகமாகிட்டு இருக்காங்க ஆன்லைனில். அதனால் ஏமாந்துட வேணாம். பேர் இதுதான் போடுவாங்க, இதே மாதிரி தான் வந்து இந்த வடிவம் கொடுப்பாங்க இந்த படத்தில், ஃபோட்டோஸில். நான் அனுப்பும்போது மட்டும் நமக்கு வேறு விதமாக அனுப்பிடுவாங்க. அதனால் கவனமாக இருக்கணும். என்ன அழகாக இருக்குது பாருங்கள். இதுதான் சைனீஸ் மணி பிளான்ட்டு. இது பேர் தான் சைனீஸ் மணி பிளான்ட்டு. இதுதான் சைனீஸ் மணி பிளான்ட்டு. இது நம்முடைய நந்தவனத்தினுடைய ஒரு நெடுங்கால சேகரிப்பில் கிடைச்ச ஒரு தாவரம். இது நான் வந்து கொக்கோ ஃபீட்டு மற்றும் வந்து நல்ல வடிகால வசதி கண்ட மண்ணில் போட்டிருக்கிறேன். கொக்கோ ஃபீட் எதுக்குன்னு சொன்னால், ஏன்னா மணி பிளான்ட்டு வகைகள்லாம் வந்து நல்ல மெல்லிய வேர்கள் ஊடுருவி ஓடுறது வசதியாக கொக்கோ ஃபீட்டை நான் பயன்படுத்தியிருக்கிறேன். இதில் கூட வந்து சிப்ஸும் சேர்த்துருக்கிறேன். சிப்ஸை வடிகால வசதி தரும். கொக்கோ பீட்டு நீர் வாங்கி உலராமல், செடி உலராமல் இருக்கிறதுக்கும், வேர்கள் அதிகமாக வந்து அதில் பாய்வதற்கும் ஏதுவாக இருக்கும். இந்த அமைப்பில் வந்து இதை நான் இங்கே நம்ம இதில் நம்ம கலெக்ஷன் நான் சேர்த்து வச்சுருக்கிறேன். நல்லது நண்பர்களே, இறைவன் நாடினா இன்னொரு காணொலியில் நாம் சந்திப்போம். இதுதான் வந்து சைனீஸ் மணி பிளான்ட். இது நீங்கள் வளர்க்குறதா இருந்தால், வளர்த்து இருக்கிறதா இருந்தால், உங்கள் தோட்டத்தில் இருந்தால் தயவுசெய்து வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. நன்றி.